வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
பழவேற்காடு அரசு மருத்துவமனைக்கு சுகம் மருத்துவமனை சார்பாக இரண்டு பீரோ, நான்கு ரோலிங் சேர், ஆறு ஸ்டீல் சேர் மற்றும் இரண்டு டேபிள்கள் வழங்கினார் டாக்டர் டிபிடி சத்யகுமார். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனைக்கு பழவேற்காடு பகுதியை சுற்றியுள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் நாள்தோறும் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் புறநோயாளியாக மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இங்கு மருத்துவர்கள் பயன்பாட்டிற்கு நல்ல இருக்கைகள், டேபிள் மற்றும் நோயாளிகள் அமர்வதற்கு தேவையான இருக்கைகள் இல்லாமல் உள்ளன. இதனையடுத்து இம்மருத்துவமனைக்கு உதவி செய்யுமாறு திருவொற்றியூர், குரோம்பேட்டை மற்றும் அம்பத்தூர் பகுதிகளில் செயல்பட்டு வரும் சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் டிபிடி சத்யகுமாரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து doctor D B D Sathyakumar, doctor Sheela Sathyakumar, doctor Emmanuel Arunkumar, doctor Scindia Kirubakaran ஆகியோர் பரிசீலனை செய்து பழவேற்காடு அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ ஆவணங்கள் வைப்பதற்கு இரண்டு பீரோக்கள், மருத்துவர்கள் அமர்வதற்கு தேவையான நான்கு ரோலிங் சேர்கள் மற்றும் இரண்டு டேபிள்களுடன் நோயாளிகள் அமர்வதற்கான மூவர் அமரக்கூடிய ஆறு ஸ்டீல் இருக்கைகளை இன்று பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பழவேற்காடு அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் ரம்யா சார்பாக டாக்டர் சிந்து மற்றும் தலைமை செவிலியர் அமலஜோதி ஆகியோரிடம் திருவொற்றியூர் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் எஸ் மனோஜ் முன்னிலையில் சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் டிபிடி சத்யகுமார் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் தலைமை மேற்பார்வையாளர் செல்வராஜ், மேலாளர் பால ரவீந்திரன் மற்றும் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். உதவி பொருட்களை பெற்றுக்கொண்ட டாக்டர் ரம்யா மற்றும் செவிலியர் அமலஜோதி நன்றி தெரிவிக்கும் விதமாக டாக்டர் டிபிடி சத்யகுமாருக்கு பொன்னாடை போர்த்தி மலர் கொத்து வழங்கினார்கள். தொடர்ந்து பழவேற்காடு அரசு மருத்துவமனைக்கு வாகனம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட உதவிப் பொருட்களை பழவேற்காடு அரசு மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டது.